விக்கிரவாண்டியில் அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெறவுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு குறித்த ஆலோசனை நாளை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக மாநாடு தொடர்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கட்சி நிர்வாகிகளுடன் நாளை ஆலோசனை மேற்கொள்வார் என தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் இணைகிறார். லட்சுமணன், இது தொடர்பான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக மோகன், தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டி பகுதியில் உள்ள வி சாலையில் அடுத்த மாதம் 27ஆம் தேதி நடைபெறும் என கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கட்சியின் தலைவர் விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டார். அதன் தொடர்ச்சியாகவே கட்சி நிர்வாகிகள் இந்த முதல் மாநாட்டிற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுவதுமே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நாளை மாலை 3 மணிக்கு பனையூரில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்ட பொறுப்பாளர்களோடு மாநாடு குறித்து முதல் கட்டம் ஆலோசனையானது பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் நடைபெற உள்ளதாகவும், இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள் நேரடியாக கலந்து கொண்டு தங்களது மாவட்டத்தில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடுக்கான பணிகள் குறித்தும் தொடர்ந்து நாளை மாலை ஆலோசிக்கப்பட உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த மாநாட்டிற்கு ஒரு தொகுதி, அதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில் எத்தனை நபர்கள் கலந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக எத்தனை நபர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தொடர்ந்து ஆலோசனையானது வழங்கப்பட உள்ளது. குறிப்பாக அவர்களுக்கு, அதாவது இந்த மாநாட்டுக்கு அழைத்து செல்லும் நபர்களுக்கு எப்பொழுதிருந்தே இந்த நுழைவுச்சீட்டானது வழங்கப்பட உள்ளது, மேலும் இந்த நபர்கள் இந்த வாகனங்கள் மூலம் அழைத்து வரப்படுகிறார்கள், மேலும் அந்த மாநாட்டிற்கான சிறப்பு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட உள்ளதாகவும் தற்போது ஒரு வெளியாகியுள்ளது. குறிப்பாக இந்த மாநாட்டிற்கு ரசிகர்கள் மற்றும் மக்களை அழைத்து வருவதற்காக ஒரு அந்த தொகுதிக்கு உறுப்பினர்கள் தொடர்ந்து நியமிக்கப்பட உள்ளதாகவும், அவர்கள் தான் இந்த மாநாட்டிற்கு முழு பொறுப்பேற்றும், அதாவது நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களை அழைத்து வந்து பாதுகாப்பான முறையில் அழைத்து செல்வதற்காக பணிகள் ஒப்படைக்க உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற வேண்டும் என, எவ்வித அசம்பாவிதம் நடைபெறக்கூடாது என தொடர்ந்து ஒரு அறிவுறுத்தலானது தொடர்ந்து அவர்களுக்கு நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கூட பாதுகாப்பான முறையில் இந்த மாநாடு நடைபெற வேண்டும் எனவும், குறித்த நேரத்தில் வர வேண்டும் மற்றும் அவர்களுக்கு என்னென்ன முன்னேற்பாடுகள் தற்போது அங்கு செய்யப்பட்டுள்ளது, மேலும் பொதுமக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்று அந்த மாவட்ட பொறுப்பாளரிடம் கேட்டறிந்து தொடர்ந்து புஸ்ஸி ஆனந்த் அந்த இந்த முன்னேற்பாடுகள் தீவிரப்படுத்தும் ஆலோசனையானது நாளை நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் தொடர்ச்சியாக இந்த மாநாடு, அதாவது கட்சியின் தலைவர் விஜய் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக தொலைபேசி மூலம் கட்சியின் பொதுச் செயலாளர் புஷியானந்திடம் பொதுமக்களுக்கு எந்த விதத்தில் அசம்பாவிதம் நடைபெறக்கூடாது எனவும் அனைத்து வசதிகளும் சிறப்பான முறையில், அதாவது கடந்த ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பாக பரிசு வழங்கும் விழா எப்படி நடைபெற்றதோ அந்த வகையில் சிறப்பான முறையில் இந்த முதல் மாநாடு நடைபெற வேண்டும் என தொடர்ந்து ஒரு அறிவுரை கட்சியின் தலைவர் முக்கிய நிர்வாகி தொடர்ந்து வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தான் இந்த மாநாடு குறித்து நாளை முதற்கட்ட ஆலோசனையானது கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மாலை 3 மணி அளவில் நடைபெறுவது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.